அனைவருக்கும் வணக்கம். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து மாமல்லபுரத்தில் பொதுக்குழு கூட்டம் கூட்டியிருந்தார். அந்த கூட்டத்தில் வந்து நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அதுவும் ராமதாஸ் ஐயா அவர்களிடம் கூட இருந்து எந்த அளவுக்கு வந்து என்ன மன உளைச்சல் ஆக்கியிருக்காங்க அப்படின்ற விஷயத்த பார்த்தீங்கன்னா ஓப்பனாக பேசினார்னு வச்சுங்களேன். இது வரைக்கும் அவர் வந்து கூறிய விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் நம்ம வந்து கோபத்தை ஏற்படுத்தினாலும், அதாவது ராமதாஸ் ஐயா அவர்கள் சொன்னது போல இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு கேட்கும் கருவி வந்து வச்சு நான் பேசுறதெல்லாம் வந்து ஒட்டு கேட்டு இருந்தாங்க, என் மகனே இப்படிலாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி அவர் குற்றம் சாட்டும் போது அன்புமணி மேலே ஒரு பக்கம் கோபம் வரதாங்க செஞ்சது. ஆனால் இன்னைக்கு அவர் வந்து முழுக்க முழுக்க மேக்சிமம் சில உண்மைகளே பேசிட்டாருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவர் மன உளைச்சலாகி சில விஷயங்களை பேசும் பொழுது அங்கே ஒட்டு கேட்கும் கருவியை அன்புமணி வச்சிருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் நமக்கும் தோணுது. மாமல்லபுரத்தில் இப்படி என்னதான் சொன்னார், யாரை பற்றி சொன்னார் அப்படின்ற விஷயத்த முழுசாக இந்த வீடியோவில் பார்த்துருவோம்.
நம்முடைய கட்சியினுடைய துரோகிகள். சரி, இதுவும் கடந்து போகும். நானும் எவ்வளவு தாங்கிட்டு இருக்கிறேன், எவ்வளவு அவமானங்கள்.
அன்புமணி அவர்கள் வந்து மாமல்லபுரம் பொதுக்கூட்டத்தில் கூட்டணி பற்றி அறிவித்து விடுவார் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் மேம்போக்காக யார் கூட கூட்டணி வைக்கிறார் அப்படின்ற விஷயத்தையும் மேம்போக்காக சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த விஷயங்களை நம்ம அப்புறம் பார்ப்போம். ஆனால் அன்புமணி அவர்கள் அங்கே கூறிய விஷயங்களை நம்ம முதல்ல பார்த்துடலாம். அதாவது அவர் ஃபர்ஸ்ட்ல சொல்லும் போதே, நம்ம கட்சிக்குள்ளே இருக்கிற துரோகிகள் இருக்காங்கல்ல, அந்த துரோகிகளை நான் ஒருபொழுதும் மன்னிக்க மாட்டேன். என்னை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து மன உளைச்சல் ஆக்கியிருக்காங்க. சரி விட்டுருவாங்க விட்டுருவாங்கன்னு சொல்லி நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். சரி போயிட்டு போகுது போயிட்டு போகுதுன்னு பார்த்தா ஐயாவை வந்து விடாமல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மன உளைச்சல் ஆக்கி அவரை பார்த்தீங்கன்னா ஏன் என் மகன் நான் பெத்தேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து உருவாக்கி வச்சுட்டாங்க இந்த துரோகிகள். இந்த துரோகிகளை நீங்கள் என்னை எதிர்பார்த்துட்டே இருங்க, இன்னும் மூணு மாதத்துக்குள்ளே உள்ளே போவாங்க, நான் மன உடஞ்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முகமும் கண்கள்லாம் பார்க்கும்போது கதறி அழுகலைங்க. ஆனால் அந்த விஷயங்களை ஓப்பனாக வந்து சொல்லும் பொழுது நமக்கு அவர் மன உளைச்சல் தெரிகிறது. அவர் சொல்வது யாருமே இல்லை, ஜி கே மணி அவர்களை தான். அந்த ஜி கே மணி அவர் கூட இருந்த நாலஞ்சு பேரை வந்து சேர்த்து தான் சொல்கிறாரு. ஐயா அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எதிராக வந்து செயல்படுற மாதிரி ஐயா வந்து மனநிலையை வந்து உருவாக்கிட்டாங்க. அது எப்போ இருந்து ஆரம்பிச்சதுன்னா, என்னை எப்போ தலைவராக வந்து ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னிறுத்தி என்னை பேசினாரோ, என்னை தலைவராக வந்து உருவாக்கினாரோ, அன்னைக்கு அடுத்த நாள்ல இருந்து இந்த சூழ்ச்சி ஆரம்பிச்சிருச்சு. இந்த சூழ்ச்சி அன்னையிலிருந்தே எனக்கு தெரியும். ஆனால் நானும் சரி பொறுமையாக இருப்போம், காத்திருப்போம், ஒரு ஒரு நல்ல விஷயம்லாம் நடக்கும், அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும், ஐயாவும் கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்குவார் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் கொண்டு வந்து கடைசியில் இங்கே நிறுத்தி இருக்கிறாங்க ஐயாவை. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஐயாவை பற்றி உங்களுக்கு தெரியும். ஐயாவை எந்த அளவுக்கு வந்து திசை திருப்பி இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. நான் வந்து நடைபயணம் போகும் பொழுது அங்கே பார்த்தீங்கன்னா நான் காசு கொடுத்து தான் கூட்டமெல்லாம் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாட்ட சொல்லியிருக்காங்க.
அதில் இன்னொரு விஷயம் என்னன்னா பார்த்தீங்கன்னா ஐயாவோட படத்தை வந்து ஸ்டாம்ப் சைஸில் போட்டுட்டு என் படத்தை நான் பெருசாக போடுறேன் அப்படின்னு சொல்லி ஐயாட்ட போய் சொல்லியிருக்காங்க. உடனே ஐயா என்ன பண்ணியிருக்காரு, ஜி கே மணியோட ஃபோட்டோவை தமிழ்நாடு ஃபுல்லும் போடணும்னு சொல்லி அந் அந்த விஷயங்களை வந்து பண்ண வச்சாரு. அதற்கு ஐயா கிட்ட போய் நீ என் படத்தை போடுன்னு கேட்டிருந்தா போட்டிருப்பாருல்ல, ஆனால் என் படங்களை பெருசாக போட்டிருக்கேன், ஐயாவோட படங்களை ஸ்டாம்ப் சைஸில் போட்டிருக்கேன்னு சொல்லி இந்த மாதிரிலாம் ஒரு சூழ்ச்சியை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல இருந்து ஆரம்பித்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மனக்குமுறலாக சொல்லிக்கிட்டே இருந்தார். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? ஒட்டு கேட்கும் கருவி யாருக்கு வச்சுருக்காங்க? ராமதாஸ் ஐயாக்கு வைக்கல, அங்கே நடக்கும் விஷயங்களுக்கு வைக்கல, அதாவது குடும்ப விஷயங்களுக்கு வைக்கல. இங்கே வந்து போகிறாங்க பார்த்தீங்களா இந்த ஜி கே மணி போன்றவர்கள் எல்லாம். ஐயாவை வந்து பார்த்தீங்கன்னா அவரு அன்புமணி சொல்றாரு, அவர் குழந்தை மாதிரிங்க. அவரை போய் இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தெல்லாம் பண்ண வைக்கும் போது என்ன நான் நான் என்ன ஒரு பையனை எப்படி நான் ஃபீல் பண்ணேன் நல்லா யோசிச்சு பாருங்களேன். நான் வந்து இந்த கட்சியை காப்பாற்றணும், உங்களுக்காகத்தானே நான் திருப்பியும் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு போராட்டங்களில் ஈடுபட்டு, அதாவது மன உளைச்சலில் ஈடுபட்டு தொடர்ந்து அதில் வந்து பயணிச்சுட்டு இருந்தேன். இப்படி தொடர்ந்து என்னையும் வந்து இந்த சித்திரவதைக்கு உள்ளாக்குனா எப்படின்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க தொண்டர்களிடமே இதை தெரிவிச்சிருக்காரு. அதில் இன்னொன்று எக்ஸ்ட்ரீமாக சொன்னார். சரி, தலைவர் தான் எனக்கு வந்து நான் தான் தலைவர்னு சொல்லி ஐயா தான் வந்து எல்லாம் முடிவு பண்ணி சொன்னார். அதுக்கப்புறம் வந்து உயர்நீதிமன்றம் போனீங்க, அங்கேயும் சிவில் கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ டெல்லிக்கு எதுக்கு போகணும்? டெல்லியில் போய் திருப்பி வந்து சிவில் கோர்ட்டுக்கு போகணும்னு சொன்னதையும் வெளியில் வந்து செய்தியாளர்களிடம் வெற்றி வெற்றின்னு சொல்கிறாரு. ஐயோ என்னையா வெற்றி, அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு நான் நொந்து நூலாயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. வெற்றி வெற்றின்னு சொல்லிட்டு போய் ஐயாட்ட சொல்லி ஐயாக்கிட்டையும் வந்து இந்த வெற்றியை பகிர்ந்துக்கிட்டாராம், அவரும் மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்காராம். அப்போது இந்த மாதிரி சம்பவங்களை தொடர்ந்து இந்த ஜி கே மணி கூட இருந்தவர்கள் எல்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த துரோகிகள்லாம் யார் சொல்லி இதை பண்ணுறா அப்படின்ற ஒரு விஷயங்களையும் சொன்னார். இது யார் சொல்லி பண்ணுறா அப்படின்றத நான் இறுதியில் சொல்கிறேன் யாருன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து அன்புமணியை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியிருக்காரு ஜி கே மணி. இதை நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோவும் போட்டுக்கிட்டு இருந்தோம், நீங்கள் செய்திகள்லையும் பார்த்துருப்பீங்க. ஜி கே மணி அவர்கள் வந்து ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்பெல்லாம் ஏற்பாடு செய்வது ஜி கே மணி தான். அதில் சொன்ன விஷயங்கள், அதாவது செய்தியாளர்கள்ட்ட ராமதாஸ் ஐயா வந்து ஒவ்வொரு விஷயம் கூறும்போது என்னடா இது ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு முரண்பாடு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா இந்த கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்லுவார், திருப்பி வந்து அவன் தனியாக கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டோம், மாமல்லசன் அவனுக்கு எதுக்கு, என் பேரை யூஸ் பண்ணக்கூடாது, என் இன்சியலை வேணா போட்டுக்கிட்டோம், இப்படி சொன்ன விஷயங்களை நீங்கள் பாருங்களேன். அப்போது இங்கே ஒரு விஷயம் நடக்குது வெளியில் பார்த்தீங்கன்னா சட்டரீதியான ஒரு விஷயம் நடக்குது. அன்புமணி ஒரு விஷயத்த சொல்கிறாரு, ஜி கே மணி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. ஆனால் ஐயா ஒரு குழப்ப நிலையிலே சொல்கிறார் அப்படின்னா அங்கே யார் குழப்பத்தை ஏற்படுத்தினான்றது இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு. அன்புமணி அவர்கள் சொன்னதுக்கப்புறம் தெரிஞ்சிருச்சு. ஒரே ஒரு விஷயம் தாங்க, நம்ம ஆல்ரெடி பதிவெல்லாம் போட்டிருக்கிறோம், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ராமதாஸ் ஐயா எப்படி இருந்தாலும் அவர் மகனுக்கு தான் அடுத்து வாரிசுக்கு தான் அந்த கட்சியை வந்து கொடுத்துட்டு போவார், வழிநடத்த சொல்லுவார். ஜி கே மணிட்ட கொடுத்துட்டு போய் வருவாரா?
அப்போது ஐயா அவர்கள் வந்து தெரிந்து பண்றாரா தெரியாம பண்றாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழதான் செய்கிறது. ஏன்னா அன்புமணி கிட்ட கொடுத்துட்டோம், ஆனால் இங்கே நான் இவ்வளோ நாள் கூட இருந்தேன்ல, எனக்கு ஏன் இதெல்லாம் பண்ணலன்னு சொல்லி ஒரு வேளை கேட்டிருந்திருப்பாங்க. அதில் ஆறுதல் அடைகிறதுக்காக ஐயா அவர்கள் வந்து இப்படி சொல்லி பயணிக்கிறார் அப்படின்ற சந்தேகம் எழுகிறது. இல்லைன்னா அவர் வயது முதிர்வு காரணமாக மகனே இப்படி பண்ணிட்டானா, இப்போ என் கூட இவ்வளோ இதனால ஜி கே மணி வந்து இப்போ மற்றவங்களாம் எத்தனை பேர்னு தெரியும், அங்கே இன்னொருத்தரெல்லாம் எத்தனை பேர் வந்து வெளியே போனாங்கன்னு தெரியும், இவங்க எல்லாமே இப்படி தான் மன உளைச்சல் ஆகியிருக்கானா மகன் அப்படின்னு கோவப்பட்டு இந்த விஷயங்களை பண்ணுறாரா அப்படின்ற ஒரு விஷயத்துக்கே நம்மலாம் இப்போ வர சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க இந்த ஜி கே மணி அவர்கள். இதை வந்து தற்போதும் உணர வேண்டிய சூழ்நிலையில பாமக தொண்டர்கள்லாம் இருக்காங்க. அதை அன்புமணி தெளிவாக உணர்த்திட்டார் அப்படின்னே சொல்லலாம்.
இதில் அன்புமணி வந்து ஒரு படிக்கு மேலே போய் ஐயா கிட்ட நான் வந்து அதாவது இந்த அன்புமணி வந்து அதை சொல்கிறான் இதை சொல்கிறான் இப்படி நடந்துக்கிறான் அப்படி நடந்துக்கிறான்னு சொல்லி தொடர்ந்து டெய்லியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு குழந்தை மாதிரிங்க இப்படிலாம் சொல்லி சொல்லி அவர் நிம்மதியை கெடுத்து வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தொண்டர்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு இவங்களாம் முக்கிய காரணமாயிட்டாங்க. இதுக்கு யார் காரணம் தெரியுமா? திமுக தான் அப்படின்னு சொல்லி அடித்து சொல்லிட்டாரு. இந்த திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுற அட்டகாசம் இருக்கே, இது இன்னும் ஓயலைங்க. அதை நம்ம கட்சிக்குள்ளேயும் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு இந்த திமுக தான் காரணம். இந்த திமுகவை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாம் ஒரு முடிவு கட்டணும். இந்த ஆட்சி வந்து இனிமேல் தொடரவே கூடாது. எங்கள் கட்சிக்குள்ளேயே இப்படி பண்ணுறாங்கன்னா மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு வந்து அவங்க அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிற மாதிரி நடந்துக்குவாங்க அப்படின்ற விஷயத்த தெளிவாக சொல்கிறாரு அன்புமணி. அதாவது திமுக வந்து தோல்வி அடைய வேண்டும், படுதோல்வி அடைய வேண்டும், இதற்கு எல்லாமே நீங்கள் தான் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கட்சியின் தொண்டர்களிடம் வந்து அவர் குமுறலை தெரிவிச்சிருக்காரு. இதுவும் ஒரு பக்கம் உண்மைதாங்க. இதில் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நம்ம ஆரம்பத்திலேயே சொன்ன விஷயம்தான். ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து அன்புமணியிடம் ஒப்படைத்து விட்டோம். ஆனால் இங்கே கொடுக்குற ப்ரெஷருக்கு வந்து நாம் அன்பு காட்டி தான் ஆகணும். ஏன்னா அவர் வந்து ஒரு மூத்த தலைவரும் அதெல்லாமல் எல்லாத்துலேயும் அன்பு காட்டக்கூடியவர், டாக்டராக இருந்து எல்லாத்துலேயும் அன்பு காட்டக்கூடியவர். அப்படி இருக்கும்போது இவங்கள்ட்ட, அதாவது ஜி கே மணி போன்ற நபர்கள்ட்டெல்லாம் ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னா மனசு கஷ்டமாக போயிடும் அப்படின்ற ஒரு விதத்துலையும் அவர் நடந்துக்கிற மாதிரி நமக்கு தெரிகிறது. எது நடந்தாலுமே அன்புமணி அவர்கள் வந்து தெளிவாக பாமக கட்சி நடத்தி கொண்டிருக்கார் அப்படின்றத இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தொண்டர்கள்ட்ட தெரியப்படுத்திட்டாரு. இது போய் சேர்ந்துச்சுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்களும் இனிமேல் ராமதாஸ் ஐயா பற்றியும் அன்புமணி பற்றியும் பெருசாக புரளி கலப்பாமல் இருப்பாங்கன்றதையும் நாம் எதிர்பார்க்கலாம்.
இப்போ அன்புமணி அவர்கள் வந்து திமுகவை தோல்வி அடைய செய்ய வேண்டும், படுதோல்வி அடைய செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்ன விஷயத்திலிருந்து என்ன தெரிகிறது?
பிஜேபி கூட கூட்டணி வைக்க போறாருன்றது நல்லாவே தெரிகிறது. கண்டிப்பாக ஏடிஎம்கே கூட வைக்க மாட்டார், பிஜேபி தான் வைப்பார். ஏன்னா பிஜேபி கூட தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு. ஆரம்பத்திலையும் ராமதாஸ் அவர்களிடம் வந்து கூறிய விஷயமும் இதுதான். அதாவது பிஜேபி கூட்டணி வைக்கலாம், மற்ற எங்கேயும் போவேணான்னு சொன்னதுலேருந்து தான் இந்த பிரச்சனை உருவாச்சு. அப்போது ராமதாஸ் ஐயார்கிட்ட யார் போய் சொல்லியிருப்பா, ஐயா டிஎம்கே கூட போகலான்னு ஒரு விஷயமும் நமக்கு வந்து அப்போ செய்திகள் வெளியானுச்சு. அப்போ ஜி கே மணி அவர்கள் வந்து ராமதாஸ்கிட்ட ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்கிறாரு, அங்கே போக வேண்டாம், பிஜேபி ஏடிஎம்கே சைடு போக வேண்டாம், டிஎம்கே சைடு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் கொடுத்தது இப்போ தெளிவாக தெரியுதா இல்லையா? அதுதான் அன்புமணி அவர்கள் வந்து போட்டு தெளிவாக வச்சுட்டாரு. கண்டிப்பாக வந்து ஜி கே மணி அவர்கள் வந்தும் அவர்கள் டீமும் டிஎம்கேவின் கைகூலியாக செயல்படுகிறார் அப்படின்ற விஷயத்தையும் அன்புமணி சொன்னார். நம்மளும் அதை தான் சொல்கிறோம். கண்டிப்பாக அந்த கைகூலியாக செயல்பட்டு வந்து தோல்வியில தான் முடியும். அன்புமணி அவர்கள் வந்து கண்டிப்பாக பிஜேபி கூட்டணி வைப்பது தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்ல நூறு பர்சன்ட் உறுதி. ஆனால் ஏடிஎம்கேவோட கூட்டணி வைப்பாரா அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இருந்தாலும் அந்த கூட்டணிகள் ஒன்று தான். தற்போது தேமுதிக மட்டும் தனியாக நிற்கிறது. பாமக மேக்சிமம் உறுதி செய்யப்பட்டதுன்னு நம்ம நம்பலாம்னு வச்சுங்களேன். அப்போது அடுத்த கட்டமாக அமித்ஷா சென்னை வர இருக்கிறார், தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிறாரு. அப்போது தேமுதிகவிடமும் மற்ற சின்ன சின்ன கட்சிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டாங்கன்னா ஏடிஎம்கேல ஒரு கூட்டணியும் பலமாக பார்த்தீங்கன்னா உருவாகிடும். தவெக மட்டும் என்ன முடிவு அப்படின்றத கொஞ்சம் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அதாவது ஜனநாயகன் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் அவரோட வேல்யூ எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி தமிழ்நாட்டிலும் உலகத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் தொடர்ந்து அலசுவோம், தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து தமிழ் தேசிய குரலுடன் இணைந்திருங்கள். தமிழ் தேசிய குரல் மகேஷின் அன்பு வணக்கம்.